Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cauliflower kurma தான். ஈஸியாக செஞ்சிடலாம். தேங்காய் பூ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல்லாம் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கரம் மசாலா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் நம்ம ஆட் பண்ணி விட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை தான் இதோட ஆட் பண்ண போகிறோம். மசாலா கூட கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா நல்லா கொதித்து வந்த பிறகு பொரிக்கடலை நம்ம அரைச்சி ஊற்றுருக்கிறதுனால சீக்கிரத்திலே நல்லா கட்டியாயிரும். தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணி விட்டுட்டு நம்ம கேரட்டு, பீன்ஸு, cauliflower எல்லாமே கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துருக்குறோம். அதை இதோட ஆட் பண்ணி விட போகிறோம். உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எது இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். காலிஃப்ளவரையும் நல்லா மஞ்சள் உப்பு போட்டு சுடுதண்ணியில் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டால் போதும். காய்கறி எல்லாமே வெந்தது தான். இந்த குருமாவை ஈஸியாக நம்ம சப்பாத்திக்கு செஞ்சிடலாம். cauliflower இல்லைனாலும் நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு ஈஸியாக தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்காத சூப்பரான நல்ல காரமாக இருக்கக்கூடிய ஒரு குருமா ரெடி ஆயிரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெரைட்டி ரைஸுக்கு கூட இதை நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய குருமா ரெடி.